பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் நம்ம அவேர்னஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய ராமநாதபுரம் மாவட்டத்தில் எங்கள் பக்கத்து வட்டாட்சியர் அலுவலகமாக இருக்கக்கூடிய ஆர்எஸ் மங்கலம், அதாவது ராஜசிங்கமங்கலம், இந்த வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு நம்ம ஒரு ஆர்டிஐ பதிவு பண்ணியிருந்தோம். அந்த ஆர்டிஐக்கு வந்து நாள் கடந்துருச்சு. பட் ஆனால் நம்ம அப்பீல் செய்கிறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்கும்போது, அப்பீல் போடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்கும்போது இன்றைக்கு வந்து அதற்கான பதில் நம்ம கைக்கு வந்திருக்கு. ஸோ இதை வந்து நம்ம அன்பாக்சிங் பண்ண போகிறோம். என்னென்னா, நம்ம டூஜேக்கு அனுமதி கேட்டிருந்தோம். வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்தில் பராமரிக்கக்கூடிய ஆன்லைன் ஆஃப்லைன் பட்டா டிரான்சாக்ஷன் சம்மந்தமான அனைத்து கோப்புகளையும் நீங்கள் எனக்கு வந்து ஆய்வுக்கு செய்வதற்கு தரணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். அதற்காக பதில் அனுப்பியிருக்காங்க. ஸோ அதில் என்ன பதில் தந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஸ்டோரியோடு நம்ம இதை துவங்கலாம். கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்படிப்பட்ட நபர்கள் வந்து வேலையில் இருக்கிறத நினச்சி ரொம்ப பெருமையாக இருக்குது அரசு அலுவலகங்களில். நேற்று திடீர்னு ஒரு நண்பர் வந்து, எங்கள் பக்கத்து ஊரை சார்ந்த ஒரு நண்பர் என்னை திடீர்னு சந்திக்கிறாரு. சந்தித்து, அண்ணே உங்களை பார்த்து வந்து நான் மனு பண்ணேன், ஆர்டிஐ பண்ணேன், எல்லாமே பண்ணேனே. ஆனால் நான் ஒரு சிஎம் செல்லில் வந்து மனு அனுப்புனதுக்கு எனக்கு ஒரு பதில் தந்திருக்காங்க பாருங்கள் அப்படின்னு சொல்லி அவர் எனக்கிட்ட அந்த சிஎம் செல் உள்ளே போயிட்டு அந்த பிடிஎஃப் ஓப்பன் பண்ணி காட்டினா எனக்கே அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு அனுப்பின பதில், அதாவது என் பேர் நான் போட்ட மனுவுக்கு எனக்கு அனுப்பின பதிலை அவருக்கு அனுப்பி விட்ருக்குறாங்க. அவர் பேர் வந்து வேறு, என் பேர் முருகேசன் போட்டு நீங்கள் வந்து உங்கள் ஊரில் வந்து ஒரு கம்மாக்கரையில் சாலை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறீங்க. அந்த சாலையோட திட்ட மதிப்பீடு தயார் செய்து சாலை போட்டு தரப்படும் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் எனக்கு கொடுத்த பதில். அந்த சாலை போட்டாச்சு, போட்டு அந்த சாலையை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அந்த பெட்டிஷன் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம தீர்மானம் போட்டு அதை நம்ம வந்து சரி பண்ணிட்டோம். அந்த பதிலை இவருக்கு அனுப்பியிருக்காங்க. அனுப்பி, அண்ணே உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பதிலை எனக்கு தந்திருக்காங்க பாருங்கண்ணே, நான் கேட்டது என்ன, ஆக்கிரமிப்பு சம்மந்தமாக நான் போட்டிருக்கேனே மனு, ஆனால் இவங்க பாருங்கள் என்ன பதில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அது ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கெலாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து எங்கள் ஊருக்கு ரேஷன் கடை கொடுங்கன்னு சொல்லி மனு பண்ணதுக்கு நம்ம ஆளுங்க என்ன பதில் கொடுத்தாங்கங்கிறது இந்த மீடியா ஃபுல்லாக பப்ளிஷ் ஆகிருக்கும், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதி வேணால் வேலைக்கு சேர்ந்துக்குங்க அப்படின்னு சொல்லி பதில் கொடுத்தாங்க. ஏ நான் என்ன கேட்டேன், நீ என்ன பதில்? அப்படிப்பட்ட ஆளுங்க நம்ம ஆளுங்க. அதுக்கு ஒரு ஸ்டோரி சொன்னால் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். இது சும்மா ஒரு பேப்பர் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதை நம்ம என்ன பதில் இருந்திருக்கான்னு பார்க்குறதுக்கு முன்னாடி அதை கொஞ்சம் பார்த்தோம்னா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு பிடிக்கும். ஒரு ராஜா என்ன பண்ணார், எந்த சூழ்நிலையிலையும் ஒரு மந்திரியை கேட்காம எந்த முடிவுமே எடுக்க மாட்டார். குறிப்பாக மழை பெய்யுமா பெய்யாதா அப்படிங்கிறத கேட்குறதுக்கு ஒரு மந்திரியே வச்சுருந்தார்.
அப்போ ராஜா எப்பவும் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, வெளியில் போகும்போது அந்த மந்திரியை கூப்பிட்டு, மந்திரியாரே இன்றைக்கி கால சூழ்நிலை எப்படி இருக்குது கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி. ஏன்னா மழை காலத்தில் மட்டும் இல்லை, கோடை காலத்துலேயும் மழை பெய்யுது இல்லையா, அதனால வசந்த காலமாவது மாரி காலமாவது எந்த காலமாக இருந்தால் என்ன, எந்த காலத்தில் மழை பெய்யும்னு சொல்ல முடியல, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்குது. நீங்கள் சொல்லுங்கள், நான் வெளியில் போகலாமா, நகர்வலம் போகலாமா அப்படின்னு சொல்லும்போது மந்திரியார் சொல்கிறாரு, தாராளமாக நீங்கள் போகலாம் ராஜா, ஏன்னா இன்றைக்கி மழைக்கான எந்த சாத்தியக்கூறுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிடுறார். சரி ஓகே, மந்திரி மந்திரி சொல்ல கேட்டு ராஜாவும் என்ன பண்ணிடுறாருன்னா நகர்வலம் போயிடுறார். போனால் திடீர்னு பார்த்தா அவர் போயிட்டுருக்கும்போது எதிர்க்க பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயி ஒரு கழுதையோடு வந்துட்டு இருக்கான். வந்துக்கிட்டு இருந்தோடனே ராஜா பார்த்துட்டு, ராஜா எங்கே கிளம்பிட்டீங்க அப்படிங்கும்போது, இல்லை அந்த மாதிரி நகர்வலம் கிளம்பிட்டுருக்கேன் அப்படின்னு. இல்லை ராஜா, இன்றைக்கி நீங்கள் வெளியில் போக வேண்டாம், ஏன்னா மழை வர்ற மாதிரி இருக்கு, இன்றைக்கி மழை கண்டிப்பாக வரும் அப்படின்னு விவசாயி சொல்கிறான். விவசாயி சொன்ன பார்த்து, அட போப்பா, மந்திரி மந்திரியே சொல்லிட்டாரு, விவசாயி ஏமாத்துறான், இவன் ஒரு ஆளா அப்படின்னு சொல்லிட்டு ராஜா போயிட்டார். விவசாயி சொன்ன மாதிரி மழை வந்துருச்சு. ராஜாவுக்கு ஒரே பயங்கரமான ஒரே குழப்பம். நம்ம கூட இருந்த மந்திரிக்கு தெரியாத விஷயம் இந்த விவசாயிக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அரண்மனைக்கு வந்து அந்த விவசாயி கூப்பிட்டு, எப்படிப்பா நீ அழகாக கணிச்சு சொன்ன இன்னைக்கு மழை வரும்னு அப்படின்னு சொல்லி ராஜா கேட்குறார். அதுக்கு அந்த மந்திரி சொன்னதான் அதிர்ச்சி. என்னன்னு கேட்டிங்கன்னா, ராஜா எனக்கும் தெரியாது, என் கழுதைக்கு தான் மழை வர்றது தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னானா. என்னது என்ன சொல்கிறேன், உன் கழுதைக்கு இவ்வளோ அறிவா? இல்லை ராஜா, அது எப்படி நான் கண்டுபிடிப்பேன்னா, என் கழுதை எப்போதுமே காதை இப்படி முன்னாடி வச்சுருந்துச்சு அப்படின்னா அன்றைக்கி மழை வரும் அப்படின்னு வந்து நானாக ஒரு யூகத்தில் கணிக்கிறது தான். அதுபோல் பல நேரங்களில் வந்து என் கழுதை காது முன்னாடி வைக்கும்போது மழை வந்திருக்கு, அதனால நான் வரும்போது என் கழுதையை பிடிச்சிட்டு வரும்போது நீங்கள் எதுக்கு வந்தீங்க, கழுதை காது முன்னாடி இருந்துச்சு, அதனால் இன்றைக்கி மழை வரும் அப்படின்னு நான் சொன்னேன், அது நடந்துருச்சு ராஜா, வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னா. அப்படியா, அப்போ இந்த இடத்துல வந்து இந்த மந்திரியை தூக்கிட்டு கழுதையை மந்திரியாக போட்டால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ராஜா முடிவு பண்ணி என்ன பண்ணுறாருன்னா, மந்திரியை தூக்கிட்டு அந்த கழுதையை பிடிச்சிட்டு வந்து அந்த இடத்துல மந்திரியாக்கி விட்டார். கழுதை மந்திரியானா கண்ட கழுதையும் பல பொறுப்புகளுக்கு வரத்தானே செய்யும். கதைங்க கதை, நீங்கள் பாட்டில் வேறு எதுவும் நினச்சிட்டு இருக்காதீங்க. எந்த ஒரு ஸ்தானத்துக்கும் ஒரு ஒரு அறிவு, ஒரு படிப்பு இதெல்லாம் இருக்குது. ஸோ ரூல்லாம் இருக்குது. நம்ம நாட்டுடைய சட்டத்திட்டங்கள் விதிகள் இருக்குது. இந்த சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு ஒரு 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 இந்திய குடிமகன் ஒரு பெட்டிஷன் போடுறான்னா அந்த பெட்டிஷனுக்கு முப்பது நாளில் தீர்வு கொடுக்கணுங்கிறது விதி. அப்போ அந்த விதியே தெரியாமல் சும்மா குருட்டாம்போக்கில் குத்து மதிப்பாக பதில் கொடுக்குறது, எதையோ ஒன்று தூக்கி கொடுக்குறது பேர் நம்ம என்ன சொல்கிறது? அப்போ இந்த மாதிரி பொறுப்புக்கு வந்தவங்க தான் அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம் இல்லையா? இது ஒரு கதை, கதையாகவே எடுத்துக்கணும். ஓகே, சரி, ஓகே, இப்போ நான் அன்பாக்சிங் பண்ணிடலாம். ஓகே, அதே மாதிரி பதில் வந்திருக்கான்னு பார்ப்போம்.
ஆத்தி கடைசியில் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய ஸ்டோரியில் நான் முத முத பொ பொதுநல வாழ்க்கைக்கு வரும்போது அங்கே ஒரு அண்ணன் வேலை செய்கிறாரு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? என்னோடய ஸ்டோரி பார்த்த எல்லாருக்கும் தெரியும். நான் வாரிசு சான்று வாங்குறதுக்கு நான் ஒரு நாள் ஃபுல்லாக நான் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தேன் அப்படின்னு அங்கே எனக்கு தெரிஞ்ச அண்ணன் ஒருத்தவங்க அப்போ சின்ன வயசுலேருந்து வேலை பார்த்தாங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தோம்ல, அந்த அண்ணன் தான் இப்போ அங்கே பிஐஓ இருக்கார் போல, அவர் பேரில் தான் வந்திருக்கு. ஓகே, திரு லா ஜஸ்டின் பெர்னாண்டோ, பொது தகவல் அலுவலகம் மற்றும் தலைமையிட துணை வட்டாட்சியர், வட்டாட்சியர் அலுவலகம் ராஜசிங்கமங்கலத்தில் பணி செய்கிறார் போல். கே முருகேசன், ஒன்றாவது வார்டு, சிறுமலைக்கோட்டை ஊராட்சி, திருவாடனை ஒன்றியம். எனக்கு தகவல் உரிமைச் சட்டம் திருவாடனை ஒன்றியம் சிறுமலைக்கோட்டை ஊராட்சி முருகேசன் என்பவர் தகவல் உரிமைச் சட்டம் ரெண்டாயிரத்தின் கீழ் கோரி தொடர்பாக முருகேசன் என்பவரின் மனு இவ்வலுவலகத்தில் படைக்கப்பட்ட நாள் இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. கோரப்படும் தகவல்கள்: மனுதாரர் ஆர்எஸ் மங்கலம் தாலுகா அறுநூற்றி மங்கலம் வருவாய் கிராமத்தில் நடந்த ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் நடப்பு வரை அறுநூற்றி மங்கலம் வருவாய் கிராமத்தில் நத்தம்பட்டா வேண்டி விண்ணப்பித்தவர் விவரம். மனுதாரர் ஆர்எஸ் மங்கலம் தாலுகா அறுநூற்றி மங்கலம் வருவாய் கிராமத்தில் கடந்த ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நடப்பு வீட்டுமனை பட்டா கோரி விண்ணப்பம் அளித்தவர்கள் ஒன்று கனிமொழி, ரெண்டு தேவதாஸ், மூணு ராதிகா, நாலு இன்பவல்லி ஆகிய நான்கு மனுக்கள் வரப்பெற்று நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்ற விவரம் மனுதாரருக்கு தெரிவிக்கப்படுகிறது. ஆர்எஸ் மங்கலம் தாலுகா அறுநூற்றி மங்கலம் வருவாய் கிராமத்தில் நத்தம்பட்டா கொடுத்த கோப்புகள் ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நடப்பு தேதி வரை ஆர்டி ஆக்ட் பிரிவு டூ ஜெயில் கலாய்வு செய்ய அனுமதி தேவை நான் கேட்டிருந்தப்போ ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை நத்தம்பட்டா எதுவும் வழங்கப்படவில்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நான் கேட்டது என்ன, எனக்கு டூ ஜே அனுமதி கொடுங்க, வழங்கியிருக்கீங்களா வழங்கலையான்னு நான் வந்து பார்த்துக்கிறேன், அதுதான் நான் கேட்டேன். எனக்கு டூ ஜே அனுமதி கொடுத்தா நான் இங்கே வந்து அந்த கோப்பு உண்மையில் இருக்கா இல்லையான்னு பார்க்க போகிறேன். எனக்கு டூ ஜேக்கு அனுமதி தராமல் இந்த தேதியிலேருந்து இந்த தேதி வரைக்கும் நத்தம்பட்டா யாருக்குமே கொடுக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறைஞ்சபட்சம் தேதி எப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டு வருஷம் வரைக்கும் யாருக்குமே நத்தம்பட்டா கொடுக்கல அப்படிங்கிறது ஆர்எஸ் மங்கலத்தில் இருக்கக்கூடிய வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு ஆர்டிஐ நம்பகத்தன்மையான ஒரு தகவலாக இருக்குது. நம்பகத்தன்மையான தகவல் தான் நான் நினைக்கிறேன். பார்ப்போமா? ஓகே, நத்தம்பட்டா யாராவது வாங்கியிருக்காங்க அப்படின்னு நம்ம நிரூபிக்க முடிஞ்சிச்சு அப்படின்னா நிச்சயமாக இதை உடைக்க முடியும். பதில் கொடுத்துருக்குறாங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனால் அனுமதி தரலை, டூஜேக்கு அனுமதி தரலை. ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி நடப்பு தேதி அறுநூற்று மங்கலம் வருவாய் கிராமம் நத்தம்பட்டா வேண்டி விண்ணப்பத்தவர்களோட விவரம் இருக்கான். ஆனால் பட்டா கொடுத்தவர்களோட விவரம் இல்லையா? விண்ணப்பித்தவர்களோட விவரம் இருக்கான், ஆனால் பட்டா கொடுத்தவர்களோட விண்ணம் விவரம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, நம்ம பார்த்துடலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு நம்ம அப்பீலில் கேட்போம். மேல்முறையீட்டு அலுவலர் என்ன பதில் தரான்னு பார்த்துட்டு அடுத்து அந்த மனுவை எப்படி நகர்த்தி கொண்டு போகிறது அடுத்த கட்ட லெவலுக்கு அப்படின்னு நம்ம முயற்சி பண்ணலாம். ஓகேவா? இதெல்லாம் நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் அப்படியே கடந்து போயிடாமல் உங்கள் ஏரியாவில் இது போல் நீங்கள் ஆர்டிஐ பயன்படுத்தி உங்கள் வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு ஆய்வு செய்வதற்கு பட்டா சிக்கல் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு நீங்கள் தகவல் பெறும் உரிமை சட்டத்தை நீங்கள் கையில் எடுத்து நீங்கள் தாராளமாக என்ன செய்யலாம்னா ஆய்வு செய்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணணும். ஸோ அப்படி நீங்கள் செய்யும் பட்சத்தில் உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற இந்த கதை நீங்கள் கேட்டுட்டீங்க இல்லைங்களா, இந்த கதையை நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். பட் ஆனால் அந்த கதையை வச்சு நீங்கள் வேறு எதுவும் இமேஜினேஷன் பண்ணக்கூடாது. ஓகே ஓகே மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். Bye bye.